வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் தொடர்ந்து இதுக்கு முன்னாடி வந்து பலன் தரும் பதிகங்கள் பார்த்துருக்கோம், 10 பகுதிகள் பார்த்துருக்கோம். நீங்கள் ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு நல்ல வியூஸ், நிறைய கமெண்ட்ஸு, அதுவும் எல்லாமே வந்து நாங்கள் இதை வழிபாடு பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாசிட்டிவாகவே வந்தது. சரி, இப்போ நமக்கு வந்து கார்த்திகை மாதம் வருது. ஸோ கார்த்திகை மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது தனிப்பதிவாக தரேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்ச காலமாக நாம் பேசிக்கிட்டு இருக்கிறது வருடத்தில் 4 நாள் தான். அதாவது வருஷத்தில் 4 நாள் தான் வரும். அது என்ன நாள், அந்த நாளில் என்ன பண்ணணும், அதுதான் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுனாவே பெருமாள் வழிபாடு. பெருமாள் வழிபாடு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை முதல்ல நம்ம எப்பவுமே நல்லா தெரிஞ்சுங்க. ஏற்கனவே நம்ம பதிவில் கொடுத்துருக்கோம், முதல்ல தாயார் சந்நிதிக்கு தான் போகணும். தாயார் சந்நிதி கிட்ட போயிட்டு உத்தரவு வாங்கிட்டு, இந்த மாதிரி நான் பெருமாளை பார்க்க போகிறேன் தாயி, என்னோடய வேண்டுதலை உங்ககிட்ட வைக்கிறேன், நான் மலைக்கு மேலே போய் சேர்றதுக்குள்ள என்னோடய வேண்டுதலை பெருமாள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க, அப்போ தான் அவர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நாம் தாயாரை வணங்கிட்டு அங்கேயே நம்ம வேண்டுதல் விண்ணப்பத்தை எல்லாமே வச்சுட்டு நாம் அதுக்கப்புறம் தான் திருப்பதி. அதாவது திருப்பதின்றனால தான் கீழே தாயார் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டு போகணுன்ற ஒரு வரமுறை இருக்குது. இதை நிறைய பேர் திரும்ப நேராக திருமலை போயிடுறது, பார்க்குறது, அதுக்கப்புறம் டைம் இருந்தால் தாயார் பார்க்குறது. அப்படி பண்ணாது இனிமே. இது திருப்பதிக்கு மட்டும் இல்லை, நம்ம ஊரில் எந்த கோயில் இருந்தாலும் முதல்ல தாயார் சந்நிதி பார்த்துருங்க. தாயார் சந்நிதி போய் பார்த்துட்டு விண்ணப்பத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாம் பெருமாள்கிட்ட போய் அந்த விண்ணப்பத்தை சொல்லணும். இப்போ பார்ப்போம். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நாம் எதை பற்றி பேசுகிறோன்னு. விஷ்ணுபதி புண்ணிய காலம், இதோட பவர் என்ன, அதாவது இதை நீங்கள் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம். எப்படி பதிகங்கள் பலன் தருதோ அதே மாதிரி வழிபாடுலையும் நிறைய இந்த வழிபாடு பண்ண நான் கூட விநாயகர் சதுர்த்திக்கு இது போட்டிருந்த சிதறு தேங்காய், அது நம்ம பண்ணி பாருங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாமே சரியாயிட்டு நம்ம பிரச்சனை, அதாவது தடங்கல்கள் ஏதாவது இருந்தால் அது எல்லாம் சல்லி சல்லியாக நொறுங்கி போயிடும். அதே மாதிரி தான் இப்போ வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லிட்டு ஒன்று கொஞ்ச காலமாக தான் அது பரவி இருக்குது. ஆனால் நான் போன தடவை என்னால் செய்ய முடியலன்னா நான் சபரிமலைக்கு போயிருந்தேன். சரி, இது எப்போ எந்த நாள்னா வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. என்னென்ன ஒன்றுன்னா தமிழ் மாதம், எல்லாமே தமிழ் மாதம். தமிழ் மாதத்தில் முதல் நாள். அப்படி என்ன இதுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குன்னா, இதோட எப்போ நள்ளிரவு 1:30 மணிக்கு ஆரம்பித்து காலை 10:30 மணி வரைக்கும் தான் இது இருக்குது. அதுதான் இதோட சிறப்பம்சம். சரி, இதனால என்னன்னா நமக்கு சொல்கிறோம் இல்லையா, ஒரு அடி எடுத்து வைக்கிறோம், அப்படியே சறுக்குது. என்ன செஞ்சாலும் வாழ்க்கையில் எனக்கு ஒரு பிடிப்பே இல்லை, என்னால் ஒரு ஸ்டெப்பு கூட முன்னுக்கு வர முடியல, என்னதான் எனக்கு பிரச்சனை அப்படின்றவங்கெல்லாம் இந்த வழிபாடு பண்ணாங்க. ஏன்னா வருடத்தில் 4 நாள் தான் வரப்போகுது. அந்த 4 நாளில் நாம் என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், இப்போ வழிபாட்டுக்கு போவோமா? இதெல்லாமே வந்து பூந்தமல்லி சுற்றி இருக்கிற இது வந்து திருவுரக பெருமாள் குன்றத்தூர் பக்கத்தில் முருகர் கோயில் இருக்குது. முன்னாடி காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமல்லியில் 3 பெருமாள் வந்து யாருக்கு திருக்கச்சி நம்பிக்காக காட்சி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோவில். இது வந்து வேற யாரும் இல்லை, நம்ம ராமானுஜர் கோவில் தான் சொல்லுவாங்க. அதை பெருமாள் கோயில்னு சொல்ல மாட்டாங்க, ராமானுஜர் கோயில். ஏன்னா அங்கே தானே பிறந்தார் அவர். ஸோ இது அங்கே. இது வந்து நம்ம பூந்தமல்லி பெருமாள் கோயில். இது நம்ம தனி பதிவாகவே போட்டிருக்கோம். இதில் வந்து பெருமாள் கோவிலில் நான் என்னென்ன கோயிலுங்கெல்லாம் நம்ம இது வரைக்கும் நம்ம பதிவில் போட்டிருக்கோம், நம்ம சேனலில் போட்டிருக்கோமோ அது எல்லாத்தையுமே இதில் லிங்க் பண்ணுறேன். அவ்வளவும் அந்த கோவில்லாம் பார்த்தீங்கன்னா தகவல்களோடு இருக்கும். அந்த திருக்கச்சி நம்பிகள் எப்படி, என்ன வரலாறு, அதே மாதிரி ராமானுஜருக்கு வந்து எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி ஒவ்வொரு கோவிலும் நான் எந்தெந்த பெருமாள் கோயில் போனோனோ அது எல்லாமே அட்டாச் பண்ணுறேன். சரிங்க, பெருமாள் கோயில் போகணும், என்ன செய்யணும், அதுதான் இப்போ எல்லாருக்கும் கேள்வி. கொடிமரம் முதல்ல ஒரு தகவல் தெரிஞ்சுக்குங்க. பெருமாள் கோயில் மட்டும் மற்ற கோவில்லாம் சுற்றி வந்து கொடிமரத்தில் விழுந்து கும்பிடணும். ஆனால் பெருமாள் கோயில் மட்டும் முதல்ல கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டு தான் தாயாரை போய் சந்திச்சுட்டு விண்ணப்பத்தை சொல்லிட்டு அப்புறம் பெருமாளை போய் பார்க்கணும், மூலவர். இதுதான் வந்து பெருமாள் கோயிலோட வழிபாடு செய்யக்கூடிய முறை. சரி, என்ன பண்ணணும்? அதாவது 27 சுத்து சுத்தணும். எதை சுத்தணும்? கொடிமரமும் மூலவரும். எது? கொடிமரமும் மூலவரும் சேர்த்து ஒரு சுத்து வந்தால் அது வந்து 1. அந்த மாதிரி 27 சுத்து. பூக்கள் எடுத்துங்க, எந்த பூக்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். செவ்வரளி கிடைக்குதா எடுத்துக்கங்க, இல்லை மல்லி கிடைக்குதா எடுத்துங்க. ஏதாவது பூக்கள் ரொம்ப நல்லது. பூக்கள்ன்றது வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண மாதிரியே ஆச்சு, நம்ம கவுண்டிங் வந்த மாதிரி ஆச்சு. கரெக்டாக எண்ணி 27 எடுத்துக்கோங்க. 27 எடுத்துக்கிறீங்களா? நாம் சுற்றி வரோம் இல்லையா, அது என்ன கணக்கு 27னா 27 நட்சத்திரம். அதாவது எதனால் பிரச்சனை வரும்? நாள் பார்த்து கிழமை பார்த்து திதி பார்த்து செய்யும் பெரியவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, நம்ம பிரச்சனையை உண்டாக்குறதே அந்த 9 கோள். அந்த 9 கோளுக்கும் என்ன இருக்குது? 27 நட்சத்திரம். இதுலேருந்து வர பிரச்சனைங்க தான் எல்லாமே. அப்போது 27 சுற்று சுற்றும் போது ஒவ்வொரு சுத்தாக சுற்றிட்டு வரும்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் படிக்கலாம், இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எத்தனையோ பெருமாள் இருக்குது. ஆதிகேசவ பெருமாள் இருக்குது, அப்புறம் அச்சுதா, பாண்டவா, ராமதூதா, எதுவோ எவ்வளவோ இருக்குது. அதில் ஏதாவது அதுக்கு தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் 1000 நாமாவளி இருக்குது. அந்த 1000 நாமாவளி உங்களுக்கு எதை வேணாலும் சொல்லிக்கோங்க. என்ன முதல்ல சுற்றுறதுக்கு முன்னாடி வேண்டுதலை கொடிமரத்தாண்ட போய் வைங்க. ஏன்னா முதல்ல இதை சுற்றிட்டு தான் தாயாரை போய் பார்க்கணும், அப்புறம் மூலவரே போய் பார்க்கணும். அதனால் வேண்டுதல், எப்போ எனக்கு இந்த பிரச்சனை என்ன பண்ணாலும் எனக்கு தீரல சாமி அப்படின்றவங்க முதல்ல அந்த கொடிமரத்தாண்ட முதல்ல வேண்டுதலை சொல்லிட்டு கொடிமரமும் மூலவரும் சேர்ந்து ஒரு சுத்து, அந்த மாதிரி 27 சுத்து சுற்றும் போதும் பெருமாளோட திருநாமத்தை சொல்லுங்க. இது வந்து திருமாழிசையில் இருக்கிற கோவில், அற்புதமான கோவில், திருமழிசை ஆழ்வார் கோவில். எப்படி ராமானுஜர் கோவில் இருக்கோ அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர்ல இது வந்து திருமழிசை ஆழ்வார் கோயில், இது பூந்தமல்லி பெருமாள் கோயில். திருக்கச்சி நம்பிக்காக 3 பெருமாளும் ஒரு சேர காட்சி அளிக்கு திருத்தலம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். வந்து பாருங்க, நீங்களே அசந்து போயிடுவீங்க. சென்னையில் இருக்கீங்க, பூந்தமல்லி இருக்கீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது, ரொம்ப எங்கேயெல்லாம் போக வேண்டாம். ஸோ ஒவ்வொரு சுற்று வரும்போதும் நீங்கள் சுற்றிட்டே வரும்போது பெருமாளோட நாமாவளியை மட்டும் சொல்லுங்கள். கதை பேசக்கூடாது, வேற எதுவும் பண்ணக்கூடாது. வேண்டுதலை சொல்லிடணும், எனக்கு இந்த பிரச்சனை சரியாகணும்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சுற்றிட்டு வரும்போது அவரோட நாம எதுவுமே தெரியலையா, ஓம் நமோ நாராயணா. ஏன் அந்த நாமத்தை மட்டும் சொல்கிற? கோவிந்தா சொல்லலாம், பெருமாள் நாம எது வேணாலும் சொல்லலாங்க. இதுதான் சொல்லணும், அதான் சொல்லணும். அதாவது இப்போ நம்ம கொடுக்குறது நம்மளோட பதிவோட சிறப்பம்சமே, எந்த பதிவு போட்டாலும் அது சம்மந்தப்பட்ட ஒரு பதிகம் கொடுப்போம். அந்த பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். இது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம், பாசுரம், ஸ்லோகம். ஸ்ரீதா ஸ்ரீசா ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாச்ரய. ஸ்லோகம் 2. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இது வந்து ஸ்லோகம். இதை நீங்கள் சொல்லிகிட்டே கூட சுத்தலாம். எனக்கு இதெல்லாம் வரலன்னவங்க நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் பெருமாளோட திருநாமத்தை மட்டுமே சொல்லலாம், தவறு கிடையாது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வழிபாடு பரிகாரம் பண்ணும்போது நம்ம முழுக்க முழுக்க சிந்தனை எல்லாம் அந்த கடவுள் திருநாமம், நம்மளோட உள்ளம் உருகுன ஒரு பக்தி தான் தேவையே தவிர கதையோ இல்லை இதுவோ அதுக்கு தனி இடம் இருக்குது, அங்கே போகலாம். கோவில் வந்துட்டோமா நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி அங்கே நம்ம வேண்டுதலை சொல்லணும். அந்த அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம இழுக்கணும். இது என்ன? இதுதான் நான் சொன்ன அந்த பாசுரம். திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாசுரம். இருக்கிற ஆழ்வார்லேயே தம்பதியர் சமேதராக இருக்கிற ஒருத்தர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார்.
அவர் அழகாக எப்படி ஏன் இந்த ஒரு பாசத்தை நான் கொடுக்குறேன்னு நிறைய இருக்குது. இதில் மொத்தமே வந்துடும். குளம் தழைக்கிறதுலேருந்து, செல்வம் வர்றதுலேருந்து, பிரச்சனைகள் நீங்கிறதுலேருந்து, வறுமை போகிறதுலேருந்து இந்த ஒரு பாசுரம் பெருமாள் பாசுரம் எப்படி திருப்புகழ் ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்கோ அதே மாதிரி திருமங்கையாழ்வார் பாடின இந்த பாசுரம் பெருமாளுக்காக பாடும்போது நம்ம பிரச்சனை எல்லாம் போகும். எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். அழகான திருநாமம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துச்சுங்க. இது வந்து பெருமாள் கோயில், பூந்தமல்லி பெருமாள் கோவில். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்கள். எடுத்த உடனே இதான் கொடிமரம். உள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசர் பெருமாள். இது வந்து நம்ம அரச மரம் ஆலமரம் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும். திருக்கச்சி நம்பிக்காக ஸ்ரீனிவாச பெருமாளும் வரதராஜ பெருமாளும் ரங்கநாத பெருமாளும் ஒரு சேர காட்சி அளித்த இடம் தான். அங்கே வந்து ஆஞ்சநேயர் காட்சி அளித்த இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல ஆத்தா யாரு? ஸ்ரீதேவி ஆத்தா வந்து இதோ இருக்காங்க. புஷ்பவள்ளி தாயார்னு பேர் திருநாமம். அவங்க புஷ்பத்தில் அவதரிச்சாங்க. அதனால தான் இந்த ஊருக்கே பூவிருந்த வள்ளி, பூவிலிருந்து ஆத்தா வந்ததுனால அது வந்து பூவிருந்த வள்ளி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமழிசை ஆழ்வார் கோயில். இந்த கோவிலை பற்றின வீடியோவும் நான் தனியாக போட்டிருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன். மூணு கோவிலுக்கும் நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ராமானுஜ கோயில், திருமழிசை ஆழ்வார் கோயில், அதுக்கப்புறம் பூந்தமல்லி பெருமாள் கோயில், மூணுமே நான் போடுறேன். பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். கோவில் நல்ல பிரம்மாண்டமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு தீரவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்களா, அப்பா இதுக்கு எனக்கு வழி பிறந்தால் போதும், இதுலேருந்து நான் வெளியில் வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்களே போய் பெருமாள்கிட்ட சொல்லுவீங்க, பெருமாளே போன தடவை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நான் கேட்டேன், எனக்கு அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளவே எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நன்றி சொல்கிறதுக்கு நம்ம நிச்சயமாக போவோம். ஏன்னா முதல்ல நம்பிக்கை தான். நம்ம நம்பி கரெக்டாக அதை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்ம நினச்சதை விட பல மடங்கு நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது வந்து அந்த திருமழிசை ஆழ்வார் திருக்கோவில். கோவில் ரொம்ப, அதாவது இருக்கிற கோவில்லே பார்த்தீங்கன்னா இந்த திருமழிசை ஆழ்வார் கோவில் வந்து ரெண்டு முனிவர்களுக்கு இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மத்திய ஜெகநாத பெருமாள்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு இவர் வந்து அதாவது பூரணமாக அருள் பாலிக்கலன்னு சொல்லிட்டு 27 முனிவர்களும் எங்கே பண்ணுறாங்களா, பூரி ஜெகநாதர் கோயிலில் போய் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு முழு தரிசனம் கொடுக்கல. அங்கே இருக்கிற ரெண்டு பேர் மார்க்கண்டேய மகரிஷியும் பிருகு மகரிஷியும் இங்கே வந்து தவம் பண்ணி இங்கே தான் அவருக்கு பூரண இதுதான் மூலவர் இப்படி தான் இருப்பாங்க. இதை நான் வேற ஒரு பிக்சர்லேருந்து எடுத்த கோயில் அலோவ் பண்ண மாட்டாங்க. பெருசு பெருசாக இருப்பாங்க அவங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேர் இருப்பாங்க. பிருங்கி மகரிஷியும் இவங்களும் வந்து மார்க்கண்டேய மகரிஷியும் இது பண்ணி இங்கே தவம் பண்ணதுனால அவருக்கு வந்து பூரணமாக காட்சி கொடுத்துருப்பாரு நம்ம பெருமாள். அதனால தான் இந்த இடத்துல மத்திய ஜெகநாத திருக்கோவில் சொல்லிட்டு அழைக்கப்படுது. மொத்தமே ஜெகநாதன்ற மூணு தான், மூணே கோயில் தான். ஒன்று திருப்புலானி, இன்னொன்று ஆதி ஜெகநாத பெருமாள், இது வந்து மத்திய ஜெகநாத பெருமாள். என்ன மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும், என்னால் இதுலேருந்து அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை செய்வினை திருஷ்டியாக கூட இருக்கலாம், இல்லை உடல்நல பிரச்சனையாக இருக்கலாம், ஐயோ எனக்கு இதுலேருந்து எத்த தின்னா பித்தம் தெளியும்னு சொல்கிற பிரச்சனையாக இருக்கலாம், இதுக்கு என்னால் என்ன செய்யறதுனே தெரியலங்க, ஆனால் என்னை சுற்றி சுற்றி வருது. எதுவாக இருந்தாலும் இந்த வழிபாடு பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். இது பரிகாரம்னு சொல்ல முடியாது, வழிபாடு. இந்த வழிபாடு பண்ணி பாருங்கள். கரெக்டாக கார்த்திகை 1 திங்கக்கிழமையே வருது. ஆனால் திங்கக்கிழமை டைம்குள்ளே பண்ண.